வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா Side fat குறையக்கூடிய ஒரு மூணு முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்த பிறகு நம்ம இந்த பயிற்சியை மேற்கொள்ளலாம். இப்பொழுது இந்த பயிற்சிகளை பார்க்கலாம். இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு கைகள் இது போல நீட்டிக்கிறோம். கால் இது போல இருக்கணும். இப்போ இந்த கால் வந்து இந்த கையில டச் ஆகும். தலைப்பகுதி இந்த பக்கம் டைரக்ஷன் மாத்தணும். உங்களுடைய மூட்டு பகுதி என்பது பெண்ட் ஆகக்கூடாது. முப்பது எண்ணிக்கை செய்யணும். இப்ப நம்ம இது போல இந்த நிலையில இருந்துட்டு ஒரு முப்பது எண்ணிக்கை, முட்டி பெண்ட் ஆகக்கூடாது. அதன் பிறகு நம்ம இது போல நிக்கணும். நம்ம ஷோல்டர் லெவல்ல கைகள் இப்படி கொண்டு வரோம். இது போல அந்த பயிற்சிகள் மேற்கொண்டு வரலாம். ஒரு முப்பது எண்ணிக்கை, இரண்டு சுற்றுகள் காலை மாலை இது போல செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய பக்கவாட்டில் இருக்கின்ற தேவையில்லாத கழிவு பொருள் என்பது வெளியேற்றப்படுகிறது.